Hello friends, welcome to Adda two four seven Tamil. நான் உங்கள் ஆஷிக். ஸோ இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு வீடியோ. ஸோ இந்த வீடியோ வந்து ஆக்சுவலாக முன்னாடியே போட்டிருக்கணும். பட் நமக்கு நிறைய கிளாஸஸ் கொஞ்சம் ஒர்க் இருந்தனால இந்த வீடியோ வந்து போட முடியல. ஸோ எல்லாருமே திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருந்தனால ஸோ இந்த வீடியோ வந்து இன்றைக்கி நம்ம போட போகிறோம். ஸோ இந்த இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்பீக்கரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஸ்பீக்கர் ஸோ ரீசெண்டாக வந்து எயிட்டீன்த் லோக்சபாவுடைய ஸ்பீக்கர் எலெக்ஷன் நடந்துச்சு. ஸோ அதில் என்னென்னலாம் கான்ட்ரவர்சி நடந்துச்சு, என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துட்டு ஸோ அதுக்கப்புறமா இந்த ஸ்பீக்கருடைய பவர்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பாலிட்டியில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ பாலிட்டியில் ஸ்பீக்கர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக். நம்ம இந்தியாவோட பார்லிமெண்ட்டே வந்து தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சிருக்க நபர் யார் அப்படின்னா நம்மளுடைய ஸ்பீக்கர் தான். ஸோ அவருக்கு வந்து பார்லிமெண்ட்டில் இருக்க எல்லா நபர்களோடையும் ஈவன் தோ பிஎம்மோட அவருக்கு தான் வந்து பார்லிமெண்ட்டை பொறுத்தவரை முக்கியமான பவர். ஸோ முக்கியமான நபர் யார் அப்படின்னா நம்மளுடைய ஸ்பீக்கர் தான். ஸோ அவருக்கு என்னென்ன பவர்ஸ்லாம் இருக்குது, அதே மாதிரி ஸ்பீக்கர் அப்படிங்கிற போஸ்ட் வந்து எப்போ ஆரிஜின் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான ஏ டு Z விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எல்லாத்தையுமே வந்து கிளியர் கட்டாக நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த இதில் இருந்து ஸ்பீக்கர்லேருந்து என்ன கொஷின்ஸ் கேட்டாலும் நீங்கள் கரெக்டாக அட்டன் பண்ணணும். சரிங்களா? ஸோ ஓகே கைஸ், ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எயிட்டீன்த் லோக்சபாவுடைய ஸ்பீக்கர் எலெக்ஷன் வந்து நடந்திருக்கு. ஸ்பீக்கருக்கு வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வந்து நடக்காது. ஒரு கன்வென்ஷன் என்ன அப்படின்னா, கன்வென்ஷன் அப்படின்னா ஃபாலோ பண்ணுற விஷயங்கள். ஸோ நடைமுறையில் இருக்க விஷயம் என்ன அப்படின்னா ஸ்பீக்கர் அப்படிங்கிற போஸ்டிங் வந்து யார் ரூலிங் பார்ட்டி இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி டெபுட்டி ஸ்பீக்கர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்கு. ஸோ அது வந்து ஆப்போசிஷன் பார்ட்டிக்கு கொடுக்கறது தான் வந்து ஒரு கன்வென்ஷன். எலெக்ஷன் எதுவுமே வைக்காம ரெண்டு பேத்துக்கு இடையில உள்ள ஒரு கன்சர்ன்ஸ்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஸ்பீக்கர் போஸ்டிங் வந்து ஆப்போசிஷன் வச்சுக்கோங்க, அதே மாதிரி டெபுட்டி ஸ்பீக்கர் போஸ்டிங் வந்து சாரி ஸ்பீக்கர் போஸ்டிங் வந்து ரூலிங் பார்ட்டி வச்சுக்கோங்க, டெபுட்டி ஸ்பீக்கர் போஸ்டிங் வந்து ஆப்போசிஷன் வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நடைமுறை தான் வந்து நடந்துட்டு இருந்திருக்கு. பட் ஆனால் ஒரு நாலே நாலு இன்ஸ்டன்ட்ல, ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ஒரு நாலு இன்ஸ்டன்ட்ல, அதாவது ஃபர்ஸ்ட் நம்மளுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஃபர்ஸ்ட் பார்லிமெண்ட் கொண்டு வராங்கல்ல, ஸோ அந்த சமயம் வந்து எலெக்ஷன் நடந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எலெக்ஷன் நடந்திருக்கு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஸோ கடைசியா பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல அடல் பிஹாரி வாஜ்பாய் அவருடைய தலைமையில அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர் ஒரு நபரை ஸ்பீக்கராகவும் ஸ்பீக்கர் தேர்தலில் நிப்பாட்டுறாரு. அதே மாதிரி சரத்பவார் அவர்கள் இன்னொரு நபர் வந்து நிப்பாட்டுறாரு. இந்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல தான் கடைசியா வந்து ஸ்பீக்கருக்கான எலெக்ஷன் வந்து நடந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீக்கருக்கான எலெக்ஷன் வந்து நடந்ததே இல்லை. ஸோ ஒரு சுமூகமான ஒரு பேச்சுவார்த்தை மூலியமா என்ன பண்றாங்க, ஆளும் கட்சி எதிர்கட்சி இவங்கெல்லாம் முடிவு பண்ணி யாரை ஸ்பீக்கரா போடலாம், யார் வந்து டெபுட்டி ஸ்பீக்கரா போடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து பண்றாங்க. ஆனா இப்போ என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஸ்பீக்கருக்கு மறுபடியும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளுக்கு அப்புறமா இந்த ஸ்பீக்கருக்கான எலெக்ஷன் வந்து நடந்திருக்கு. சரிங்களா? இந்த எலெக்ஷன் நடந்ததுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா இந்த ஸ்பீக்கர் அப்பாயின்ட் பண்றதுக்கு முன்னாடி புரோட்டாம் ஸ்பீக்கர் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. தற்காலிக சபாநாயகர் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். பக்துஹரி அவர் வந்து இப்போ அப்பாயின்ட் பண்ணியிருந்தாங்கல்ல. ஸோ அதே மாதிரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஸ்பீக்கர் அப்பாயின்ட் பண்றதுக்கு முன்னாடி புரோட்டாம் ஸ்பீக்கர் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து அப்பாயின்ட் பண்ணுவாங்க. அதுக்கு என்ன நடைமுறை, புரோட்டாம் ஸ்பீக்கர் வந்து எதை பேஸ் பண்ணி பண்ணுவாங்க அப்படின்னா இருக்கிறதுலே வந்து யார் ரொம்ப சீனியர் மோஸ்ட் எம்பியா இருக்காங்களோ, யார் வந்து சீனியர் மோஸ்ட், யார் வந்து அதிக காலம் வந்து எம்பியா இருந்திருக்காங்களோ அவங்கள தான். இது வந்து ஒரு கன்வென்ஷன் தான், நடைமுறை தான். இது வந்து பிரெஞ்சில் ஃபாலோ பண்ற ஒரு நடைமுறை. ஸோ அதே தான் வந்து இந்தியாவில் ஸ்டார்டிங் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த பதினெட்டாவது லோக்சபாவுடைய புரோட்டம் ஸ்பீக்கர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா எட்டு முறை வின் பண்ண எட்டு முறை பா பாராளுமன்றம் லோக்சபாவுடைய எம்பியா இருந்த கொடிக்குன்னில் சுரேஷ் அவர்களை தான் வந்து புரோட்டம் ஸ்பீக்கர் வந்து ஆக்கியிருக்கணும். ஆனா பிஜேபி என்ன பண்ணிட்டாங்க, பக்துஹரி அப்படிங்கிறவர் ஏழு ஏழு டைம் தான் வந்து எம்பி வந்து ஆயிருக்காரு. ஸோ அவரை வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஸ்பீக்கரை வந்து போட்டாங்க. ஸோ அப்போ இதனால இதான எதிர்கட்சிகள் என்ன பண்ணிட்டாங்க, ஓகே அப்போ நீங்கள் வந்து இந்த நடைமுறையை மீறிட்டீங்க அப்படிங்கிறதுனால நாங்கள் என்ன பண்ணுறோம், ஸ்பீக்கர் ஸ்பீக்கருக்கு வந்து எலெக்ஷனுக்கு நாங்களும் கேண்டிடேட் நிப்பாட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடிக்குன்னில் சுரேஷ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஓம் பிர்லாவை எதிர்த்து வந்து கேண்டிடேட்டாக நிப்பாட்டுறாங்க. ஸோ ஓம் பிர்லா அவர்கள் வந்து ஆளும் கட்சியோட கேண்டிடேட்டாக இருக்காரு. அதே மாதிரி எதிர்கட்சியோட கேண்டிடேட்டாக யாரை நிப்பாட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடிக்குன்னில் சுரேஷ் அப்படின்னு கேரளாவை சார்ந்தவங்க வந்து நிப்பாட்டுறாங்க. ஸோ அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்து போட்டி நடக்குது. ஸோ இந்த லோக்சபா தேர்தலை பொறுத்தவரை எலெக்ஷன் வந்து எப்படி நடத்துவாங்கன்னா வாய்ஸ் ஓட்டிங் மூலியமாக தான். ஓகேங்களா, வாய்ஸ் ஓட்டிங் மூலியமாக தான் வந்து நடத்துவாங்க. ஸோ அந்த வாய்ஸ் ஓட்டிங்ல சிம்பிள் மெஜாரிட்டியில யார் ஜெயிக்கிறா அப்படின்னா ஓம் பிர்லா அவர்கள் வந்து ஜெயிச்சு இரண்டாவது முறையா இந்த லோக்சபாவுடைய சபாநாயகரா வர்றாங்க. சரிங்களா? ஸோ லோக்சபாவுடைய சபாநாயகரா இரண்டாவது முறை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ அதான் வந்து இந்த போட்டோ. ஸோ இப்போ இந்த ஸ்பீக்கர் அப்படிங்கிற போஸ்டிங் வந்து எப்போ ஆரிஜினேட் ஆச்சு, ஸோ அதோடைய ஹிஸ்ட்ரி பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ஸ்பீக்கர் அப்படிங்கிற போஸ்டிங் வந்து Government of India nineteen nineteen அந்த இது மூலியமாக தான் வந்து வருது. ஸோ ஃபர்ஸ்ட் இந்தியாவுடைய ஸ்பீக்கர், பிரிட்டிஷ் இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் ஸ்பீக்கர் யார் அப்படின்னா பிரிட்டிஷ் இந்தியாவுடைய ஸோ நைன்டீன் நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல எஸ்பி சச்சிதானந்த சின்ஹா சின்ஹா தான் என்ன ஆகிறாருன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பிரிட்டிஷ் பீரியட்ல இதாக வந்து ஆறாரு. ஸோ அதுக்கப்புறம் இந்தியா இண்டிபெண்டன்ஸ் ஆனதுக்கப்புறமா நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் ஸோ நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் ஸோ நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் யார் வந்து இந்தியாவுடைய ஸ்பீக்கராரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா G V Mavalankar. G V G V Mavalankar அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்தபடியாக. ஸோ ஜி மாவலாங்கர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இந்தியா சுதந்திரமானதுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடக்கிற லோக்சபாவில் வந்து ஜி மாவலாங்கர் தான் வந்து இதாகிறாரு. ஸோ லாஸ்ட் பதினேழாவது லோக்சபாவில் வந்து யார் ஸ்பீக்கராக இருந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஓம் பிர்லா தான் வந்து இருந்தாங்க. அதே மாதிரி முதல் பெண் ஸ்பீக்கர் யார் அப்படின்னா மீரா குமாரி. ஸோ மீரா குமாரி அவர்கள் தான் முதல் பெண் ஸ்பீக்கர். ஸோ ஆய ரெண்டாயிரத்தி பத்துல அவங்க வந்து ஸ்பீக்கராக வந்து இருந்தாங்க. ஓகேங்களா? முதல் பெண் ஸ்பீக்கர் வந்து மீரா குமாரி அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த சமயத்தில் வந்து அவங்க தான் வந்து ஸ்பீக்கராக இருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து ஸ்பீக்கரை பற்றின ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இப்போ அந்த ஸ்பீக்கர் தேர்தல் எப்படி நடத்துறாங்க, நம்மளுடைய அரசியலமைப்புல ஸ்பீக்கரை பத்தி எந்தெந்த விஷயங்களை சொல்லியிருக்காங்க அப்படின்னா நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன்ல ஆர்டிகல் தொண்ணூத்தி ஒன்பதுல ஆர்டிகல் தொண்ணூத்தி ஒன்பது நைன்டி த்ரீல எதை பத்தி பேசியிருக்காங்கன்னா இந்த லோக்சபாவுடைய ஸ்பீக்கர் பத்தி பேசியிருக்காங்க. Mandate that the Lok Sabha shall choose two member as speaker and deputy speaker. So இதுல என்ன சொல்லியிருக்காங்க, ஆர்டிகல் தொண்ணூத்தி மூணுல லோக்சபால ஒரு ஸ்பீக்கர் அதுக்கப்புறம் டெபுட்டி ஸ்பீக்கர் அப்படிங்கிற இந்த ரெண்டு நபர்களையும் தேர்ந்தெடுக்கணும், என்ன பண்ணணும், எலெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய அரசியலமைப்புல ஐம்பத்தி மூணுல சொல்லியிருக்காங்க. The election of speaker is held on the date fixed by President of India. அப்போ என்னைக்கு வந்து எலெக்ஷன் நடக்கணும், ஸ்பீக்கரோட எலெக்ஷன் வந்து என்னைக்கு நடக்கணும் அப்படிங்கிறதுக்கான டேட்டை யாரு குறிப்பா, நம்மளுடைய பிரசிடென்ட் இருக்காரு இல்லையா. ஸோ பிரசிடென்ட் தான் என்ன பண்ணுவார், ஸ்பீக்கர் எலெக்ஷனுக்கான டேட் எப்போ நடக்கணும் அப்படிங்கிறது வந்து குறிப்பாரு. அதே மாதிரி இந்த டெபுட்டி ஸ்பீக்கர் எலெக்ஷன் எப்போ நடக்கணும் அப்படிங்கிறதுக்கான டேட்டை யார் குறிப்பா அப்படின்னா நம்மளுடைய ஸ்பீக்கர் குறிப்பாரு. ஸ்பீக்கரோட எலெக்ஷன் டேட்டை பிரசிடென்ட் குறிக்கிறாரு. அதே மாதிரி டெபுட்டி ஸ்பீக்கரோட எலெக்ஷன் டேட்டை ஸ்பீக்கர் வந்து குறிக்கிறாரு. ஸோ அப்போ பிரசிடென்ட் வந்து என்னைக்கு டேட் குறிக்கிறாரோ அந்த தேதியில என்ன நடக்கும், பாராளுமன்றத்தில் தேர்தல் வந்து நடக்கும், எலெக்ஷன் வந்து நடக்கும். சரிங்களா? ஸோ அந்த எலெக்ஷனை பேஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்க, இந்த விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ஸோ இந்த எலெக்ஷன் எப்படி நடக்கும்னா சிம்பிள் மெஜாரிட்டியில் வாய்ஸ் ஓட்டிங்ல. ஸோ சிம்பிள் மெஜாரிட்டியில் தான், சிம்பிள் ஸோ சிம்பிள் மெஜாரிட்டியில் வாய்ஸ் ஓட். ஓகே, சிம்பிள் மெஜாரிட்டியில் வாய்ஸ் ஓட் மூலியமாக தான் வந்து அந்த தேர்தல் வந்து நடக்கும். ஸோ அது மூலியமாக என்ன பண்ணுவாங்க, இந்த இது வந்து இது பண்ணுவாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு டவுட் வரலாம், இப்போ ஒரு நபர் வந்து இந்த ஸ்பீக்கர் தேர்தலில் நிற்கணும் இல்லை ஸ்பீக்கரை செலக்ட் ஆகணும் அப்படின்னா அவருக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிற மாதிரி டவுட் வரலாம். ஸோ அவருக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னா அவர் லோக்சபாவுடைய எம்பியா இருக்கணும். ஸோ யார் யாரெல்லாம் வந்து லோக்சபாவுடைய எம்பியா இருக்காங்களோ ஸோ அவங்க மட்டும் தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா அந்த ஸ்பீக்கர் எலெக்ஷனில் வந்து நிற்க முடியும். ஓகேங்களா? ஸோ இதுக்கான முக்கியமான குவாலிஃபிகேஷன் என்ன, இந்த எலெக்ஷனில் நிற்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ எலெக்ஷன் எப்படி நடத்துனாங்க அப்படின்னா சிம்பிள் மெஜாரிட்டி மூலியமா நடத்துறாங்க. ஸோ அந்த சிம்பிள் மெஜாரிட்டியில் யார் வந்து வெற்றி பெறாங்களோ அவங்கள என்ன பண்ணுவாங்க, ஸ்பீக்கரா அப்பாயிண்ட் வந்து பண்ணிடுவாங்க. ஸோ நம்மளுடைய இந்தியாவுடைய கான்ஸ்டிடியூஷனை பொறுத்தவரை எந்த பெரிய பெரிய போஸ்டிங், அது சீஃப் ஜஸ்டிஸாக இருக்கட்டும், இல்லை கவர்னராக இருக்கட்டும், பிரசிடென்ட்டாக இருக்கட்டும், சிஎம் இருக்கட்டும், இந்த மாதிரி பெரிய பெரிய போஸ்டிங்க்கு போகும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பதவி பிரமாணம் பண்ணிட்டு, ஸோ ஓத் அண்ட் அஃபர்மேஷன் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் உறுதிமொழி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் ஆஃபீஸில் போய் உட்காருவாங்க. ஆனால் இந்த ஸ்பீக்கருக்கு வந்து ஓத் எடுக்கணுமானா தேவையில்லை. ஸோ ஸ்பீக்கர் வந்து எலெக்ஷன் முடிஞ்சு அவர் அந்த சேர்ல போய் உட்கார்றாருல, ஸோ அப்போ அவர் வந்து உறுதிமொழி எடுக்கணுமானா தேவை கிடையாது, உறுதிமொழி எடுக்க தேவையில்லை. ஸோ அவர் வந்து ஆக்சுவலாக என்ன பண்ணியிருப்பாரு, அவர் எம்பி ஆறாருல, எம்பி ஆகும் போதே வந்து ஓத்து எடுத்திருப்பார், எம்பி ஆகும் போதே வந்து உறுதிமொழி எடுத்திருப்பாரு. ஸோ அந்த உறுதிமொழியே போதும். ஸோ மறுபடியும் ஸ்பீக்கர் ஆனதுக்கு அப்புறம் தனியாக என்ன பண்ண தேவையில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உறுதிமொழி எடுக்க தேவை கிடையாது. சரிங்களா? ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் ஸ்பீக்கருடைய எலெக்ஷனை பொறுத்தவரை. ஸோ அடுத்து சபாநாயகருடைய காலகட்டம். ஸோ சபாநாயகர் வந்து எவ்வளவு நாள் இருப்பார் அப்படின்னா ஸோ அவர் வந்து அந்த அவை முழுக்க இருப்பார். இப்போ வந்து பதினெட்டாவது லோக்சபா எப்போ ஆரம்பிச்சிருக்கு, உதாரணமா ஜூலை இருபத்தி ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பிச்சிருக்கா. ஸோ அவர் வந்து இதோடைய டென்யூர் வந்து எப்போ முடியுதோ, ஸோ இருபத்தி நாலு ஆரம்பிச்சிருக்குன்னா இருபத்தி ஒன்பது வந்து டென்யூர் முடியும். ஸோ டென்யூர் முடிகிறவரா இருப்பாரு. ஸோ அதுக்கடுத்து முடிஞ்சு பத்தொன்பதாவது லோக்சபாக்கான தேர்தல் நடக்கும் இல்லையா, அந்த பத்தொன்பது லோக்சபாக்கான தேர்தல் நடந்து அந்த பத்தொன்பது லோக்சபா ஃபர்ஸ்ட் அசம்பிளி கூடுவாங்கல்ல, அது வரை இவர் வந்து பதவியில் இருப்பாரு. ஸோ அடுத்து புது அசம்பிளி வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் வந்து பதவி விலகி அதுக்கப்புறம் புரோட்டாம் ஸ்பீக்கர் ஸ்பீக்கர் இந்த மாதிரியான ப்ராசஸ் வந்து போகும். ஸோ மித்த எம்பியில் என்ன பண்ணும், அஞ்சு வருஷத்தோட அவங்க டென்யூர் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அஞ்சு வருஷத்தோட அவங்க முடிச்சுட்டு வந்து வெளியே போயிடலாம். ஆனா இவர் மட்டும் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த டென்யூர் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் இவருடைய பதவி தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ எது வரை நீடிக்கும் அப்படின்னா அடுத்த ஆட்சி வராங்கல்ல, ஸோ அது வரை இவருடைய டென்யூர் வந்து நீடிக்கும். சப்போஸ் இவருடைய ஆஃபீஸ் வந்து எந்தெந்த சமயத்துலலாம் வேக்கண்ட் ஆகும் அப்படின்னா, இவருடைய பதவி வந்து எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த சுச்சுவேஷன்லாம் காலி ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல K ceasing to become member of Lok Sabha. So Lok Sabha உறுப்பினர் பதவியை இழக்கும் போது, சப்போஸ் அவருடைய லோக்சபா பதவி வந்து இழந்துடுறாங்க.
நம்ம வந்து லோக்சபாவுடைய எம்பி வந்து டிஸ்குவாலிஃபை பண்றதுக்கு என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் தனியாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்தந்த விஷயங்கள்லாம் பண்ணாங்க அப்படின்னா என்ன பண்ணலாம், லோக்சபாவோட எம்பி வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணலாம், பதவி நீக்கம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ரீசன் இருக்கும்ல. ஸோ அந்த விஷயம் மூலியமா இவரை பதவி நீக்கம் பண்ணிடுறாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிரும், இவருடைய இந்த பதவி, எந்த பதவி, ஸ்பீக்கர் பதவியும் வந்து பறி போயிடும். இது வந்து முதல் இது. அதுக்கப்புறமா அவருக்கு அந்த பதவியில் இருக்க பிடிக்கல, வேலை ரொம்ப இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் ஃபீல் பண்ணி என்ன பண்றாரு, அந்த பதவியில் எனக்கு இருக்க பிடிக்கல அப்படின்னு நினைச்சாருன்னா அவர் என்ன பண்ணலாம், அந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அவர் வீட்டுக்கு போகலாம். ஸோ அந்த மாதிரி பதவியை ராஜினாமா பண்ணும்போது அந்த ராஜினாமா கடிதத்தை யார்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ ராஜினாமா கடிதத்தை துணை சபாநாயகரிடம், ஸோ டெபுட்டி ஸ்பீக்கர் இருக்கார் இல்லையா, அந்த டெபுட்டி ஸ்பீக்கர் கிட்ட ரெசிக்னேஷன் லெட்டரை கைப்பட எழுதி கொடுத்துட்டு அவர் வீட்டுக்கு வந்து போகலாம். ஸோ அப்போ இந்த ரெண்டு சமயத்தில் என்ன ஆகும், ஒன்று அவரை பதவியிலேருந்து தூக்கிட்டாங்கனாலும், எம்பி பதவியிலேருந்து அவரை ரிமூவ் பண்ணிட்டாங்கனாலும் அந்த பதவி போயிடும். அதே மாதிரி ரிசிக்னேஷன் பண்ணிட்டாலும் அவர் வந்து வீட்டுக்கு போயிடலாம். அடுத்து மூணாவது, அவர் ஏதோ தப்பு பண்றாரு, அவர் மேல ஏதோ குற்றம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நினைச்சாங்க அப்படின்னா என்ன பண்ணலாம், அவரை அந்த பதவியிலிருந்து வலுக்கட்டாயமாக நீக்கலாம். ஸோ அதுக்கு பேர் தான் என்ன, ரிமூவல் அப்படிங்கிறது. ஸோ ரிமூவல் என்ன பண்ணணும்னா by resolution passed by majority of all then member of Lok Sabha. Effective majority அப்படிங்கிற மெஜாரிட்டி நீங்க பாலிட்டியில படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? அதீத பெரும்பான்மை அப்படிங்கிற மாதிரி படிச்சிருப்பீங்க. அந்த அதீத பெரும்பான்மை மூலியமா அவரை என்ன பண்ணலாம், அந்த பதவியிலிருந்து நீக்கலாம். ஸோ பார்லிமெண்ட்ல மோஷன் பாஸ் பண்ணி அதுக்கான சில ப்ரொசீஜரா இருக்கு. அது மூலியமா இந்த மாதிரி இந்த நபர் வந்து நாங்கள் ஸ்பீக்கர் பதவியிலிருந்து தூக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அதீத பெரும்பான்மையில ஒரு மோஷன் பாஸ் பண்ணி அது வந்து சக்சஸ்ஃபுல்லா பார்லிமெண்ட்ல பாஸ் ஆயிருச்சு அப்படிங்கிற பட்சத்துல இவரை என்ன பண்ணலாம், ரிமூவ் வந்து பண்ணலாம். ஓகேங்களா? அப்ப இந்த மூணு மூணு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா அவருடைய பதவி வந்து காலி ஆயிரும். ஸோ மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, அந்த போஸ்டிங்கை ஃபில் பண்றதுக்கு மறுபடியும் எலெக்ஷன் வந்து நடத்துவாங்க. இப்போ இன்னொரு நீங்க தெரிஞ்சுக்க முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இந்தியாவுடைய ஸ்பீக்கருக்கும் யூகேவுடைய ஸ்பீக்கருக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, இந்தியாவுடைய ஸ்பீக்கர் யூகேவுடைய ஸ்பீக்கர் வந்து ஒன்ஸ் அவர் ஸ்பீக்கர் ஆயிட்டார் அப்படின்னா அவர் என்ன பண்ணணும் அப்படின்னா அவருடைய அந்த கட்சி பதவி இருக்கு இல்லையா, அந்த கட்சி பதவியை துறந்துடணும், அந்த கட்சியில வந்து ரிசைன் பண்ணிடுவாரு. ஆனா இந்தியாவில அந்த மாதிரி தேவை கிடையாது. நீங்க ஸ்பீக்கரா இருந்துட்டு என்ன பண்ணலாம், அந்த கட்சியிலே இருக்கலாம். உதாரணமா இப்போ ஓம் பிர்லா அப்படிங்கிறது எந்த கட்சியை சார்ந்தவர், பிஜேபி கட்சியை சார்ந்தவர். அப்போ அவர் இப்போ பிரசிடன்ட் ஸ்பீக்கர் ஆயிட்டாரு. அப்போ அவர் வந்து அந்த கட்சி பதவி விட்டுறணும்னா தேவையில்லை. ஓகேங்களா? இந்தியாவில் வந்து தேவையில்லை. ஆனா you UK என்ன பண்ணணும், கண்டிப்பா அந்த கட்சி பதவி வந்து விட்டுறணும். சரிங்களா? அடுத்து ஸோ அடுத்து இவருடைய பவர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் கைஸ். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இவருடைய பவர் அண்ட் ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னா, first maintaining the order. So ஒழுங்கை பராமரித்தல். ஸோ அவர் லோக்சபாவுடைய தலைவர் அவர் தான். ஸோ லோக்சபாவில் எல்லா விஷயங்களையும் கட்டுப்படுத்துறது அவர் தான். லோக்சபாவில் நம்ம நிறைய பார்த்துருப்போம், சேரை தூக்கி அடிப்பாங்க, கத்துவாங்க, இது பண்ணுவாங்க, அந்த மாதிரி நிறைய அமளிகள்லாம் நடக்கும்ல. அந்த மாதிரி அமளிகள் இல்லாமல் அந்த அவையை ஒரே இதில் கொண்டு போகிறது யாருன்னா நம்மளுடைய ஸ்பீக்கர் தான். சப்போஸ் ஏதோ ஒரு ஒழுங்கு ஒழுங்கா போகலை, யாரோ ஒரு நபர் வந்து சேட்டை பண்றாரு, இல்ல சம்திங் ஏதோ ஒரு டிஸ்டர்ப் பண்ற மாதிரி நடக்க நடக்குது அப்படின்னா அந்த நபரை, எந்த நபர் வந்து அந்த பார்லிமெண்ட்டை லோக்சபா வந்து செயல்பட விடாம தடுக்கிறாரோ இல்ல அமளியில் ஈடுபடுறாரோ அந்த நபர்கள் அப்படியே கூண்டோட வெளியே தள்ளுறதுக்கு இவருக்கு அதிகாரம் இருக்கிறது. அப்போ மெயின்டைனிங் the order, அந்த ஹவுஸ் வந்து ஒழுங்கா எந்த சண்டை சச்சரவும் இல்லாம நல்லா சுமூகமா வந்து டிஸ்கஷன் நடக்கிறதுக்கு, டிபேட் நடத்துறதுக்கு எல்லா வழிவகையும் பண்றது யார் தான்? இவர் தான் வந்து பண்றாரு. ஸோ அதுக்கடுத்து இரண்டாவது பாத்தீங்க அப்படின்னா ஃபைனல் இன்டர்பிரேட்டர். ஸோ இறுதி விளக்கம் அளிப்பவர். எது எதுல அப்படின்னா இப்போ லோக்சபா எப்படி நடத்துறது, இல்லை பில் எப்படி பாஸ் பண்றது அப்படிங்கிற மாதிரி இந்த லோக்சபா சம்பந்தமா ஏதோ சந்தேகம் வருது அப்படின்னா அந்த சமயத்துல கான்ஸ்டிடியூஷன்ல என்ன சொல்லியிருக்காங்க, ஸோ அந்த சமயத்துல நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் அரசியல் அமைப்புல என்ன சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா, அப்படிங்கிறத இன்டர்பிரட் பண்றது, அதை வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத முடிவெடுக்கிறது இவர் தான். அதே மாதிரி பார்லிமெண்டோடைய ரூல்ஸ் ஆஃப் ப்ரொசீஜர் தனியா இருக்கும், லோக்சபாக்கும் தனியா ரூல்ஸ் இருக்கும், அதே மாதிரி ராஜ்யசபாக்கும் தனியா ரூல்ஸ் இருக்கும். இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாமே வந்து இன்டர்பிரட் பண்றது, இந்த விஷயத்தில் இது சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இன்டர்பிரட் பண்றதுல இவருடைய இதுதான் வந்து ஃபைனல். இவர் இந்த இந்த விஷயம் இதான் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லிட்டாருன்னா அதுதான் வந்து ஃபைனல். ஸோ கான்ஸ்டிடியூஷன்லையும் சரி, அதே மாதிரி அந்த லோக்சபாவுடைய ரூல்ஸ்லையும் சரி, அதை வந்து இன்டர்பிரட் பண்றதுக்கு யாருக்கு தான் அதிகாரம் இருக்கு? இவருக்கு தான் அதிகாரம் இருக்கு. ஸோ அதுக்கடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா குவாரம். ஸோ மேனேஜிங் த குவாரம், ஓகேங்களா. ஸோ கோரமை மேலாண்மை. ஸோ கோரம் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, இப்போ பாராளுமன்றத்தில் ஒரு கூட்டத்தொடர் வந்து நடக்கணும், இன்னைக்கு வந்து செஷன் கூடுறாங்க, அந்த செஷன் வந்து நடக்கணும் அப்படின்னா அதுல எத்தனை நபர்கள் வந்து மினிமம் பிரசன்ட் ஆயிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் டென்த் இருக்க. ஸோ டோட்டலாக இப்போ வந்து ஒரு ஐநூறு நபர்கள் இருக்காங்க. ஸோ இப்போ வந்து டோட்டலாக ஒரு ஐநூறு எம்பிஸ் இருக்காங்க. இப்போ பதினெட்டாம் லோக்சபாவுடைய ஸ்ட்ரென்த் வந்து ஐநூறு பேர் அப்படின்னா அந்த ஐநூறு பேர்ல செஷன் நடத்துறதுக்கு மினிமம் எத்தனை பேர் வந்திருக்கணும்? ஐம்பது பேர். ஸோ ஐம்பது பேர் வந்திருந்தா மட்டும்தான் அந்த செஷன் வந்து நடக்கும். சப்போஸ் ஐம்பது பேர் வரல அப்படிங்கிற பட்சத்தில் இவர் என்ன பண்ணிடுவாரு, அந்த அவையை ஒத்தி வச்சுருவாரு. ஸோ அடுத்த நாள் என்னைக்கு வந்து திரும்ப ஒன் டென்த்துக்கு மேல ஐம்பது நபர்களுக்கு மேல வர்றாங்களோ ஸோ அப்போ திரும்ப அந்த செஷன் வந்து நடத்துவாங்க. சரிங்களா? அப்போ இந்த ஒன் டென்த் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஒன் டென்த், ஓகேங்களா, ஒன் ஒன் டென்த் நபர்கள் வந்து இந்த செஷனுக்கு வந்து வரணும். அப்படி வந்தால் மட்டும்தான் செஷன் வந்து நடக்கும். அப்போ அந்த குவாரம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத முடிவு பண்றது இவர் தான். அடுத்து ஓட்டிங் ரைட்ஸ். ஸோ இப்போ நார்மல் எம்பிஸ்ல வந்து ஓட்டிங் ரைட்ஸ் இருக்கும். இப்போ ஒரு பில்லு கொண்டு வராங்க அப்படின்னா அந்த பில்லுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு எம்பிக்கு வந்து இந்த பில் எனக்கு ஓகே, எனக்கு வரணும் அப்படின்னா அவர் வந்து எஸ் சொல்லுவார். இல்லை எனக்கு இந்த பில்லு வேணாம், இந்த பில்லு வந்து வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினைச்சாருன்னா அவர் அந்த பில்லுக்கு எதிராக வந்து ஓட்டு போடுவார். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கு பாராளுமன்றத்தில் எல்லா விஷயத்துக்குமே இந்த மாதிரி பிரசிடென்ட்டை நீக்கிறதுல இருந்து சிஜிஐ நீக்கிறது இந்த மாதிரி எல்லா விஷயமே பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டிங் மூலியமா தான் முடிவெடுக்கப்படும். ஓகேங்களா? ஸோ நார்மல் எம்பி என்ன பண்ணுவாங்க, ஓட்டு வந்து போடுவாங்க. அதே மாதிரி இந்த ஸ்பீக்கருக்கு ஓட்டிங் ரைட்ஸ் இருக்கா இல்லையா, அவர் வந்து ஓட் போடலாமா இல்லையா கூடாதா அப்படின்னு கேட்டா இவருக்கு வந்து ஓட்டிங் ரைட்ஸ் வந்து கிடையாது. ஸோ இவர் வந்து என்ன பண்ண முடியாது அப்படின்னா ஓட்டிங் ரைட்ஸ் வந்து கிடையாது. பட் என்னன்னா எப்போ மட்டும்தான் அவர் ஓட் பண்ணலாம் அப்படின்னா இப்போ ஒரு பில் வந்து பாஸ் பண்றாங்க, ஒரு பில்லோ இல்லை சம்திங் ஒரு ரெசல்யூஷன் வந்து பாஸ் பண்றாங்க. அது பாஸ் பண்ணும்போது மொத்தம் ஐநூறு எம்பிஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஐநூறு எம்பிஸ்ல இரநூத்தி ஐம்பது பேர் என்ன பண்றாங்க, எஸ்ன்னு சொல்றாங்க, அந்த பில்லுக்கு வந்து ஓகே சொல்றாங்க. அதே மாதிரி இன்னும் இரநூத்தி ஐம்பது பேர் என்ன பண்றாங்க, அந்த பில்லுக்கு வந்து நோன்னு சொல்றாங்க. அப்ப என்ன ஆயிடுச்சு, இந்த பில் வந்து டை ஆயிடுச்சு. ஓகேங்களா, டை ஆயிடுச்சு. நம்ம கிரிக்கெட் மேட்ச்ல என்ன ஆகும், டை ஆகும்ல. ஒரு டீம் வந்து இரநூத்தம்பது அடிக்கிறாங்க, இன்னொரு டீம் வந்து ஐம்பது ஓவர் இரநூத்தம்பது அடிச்சாங்கன்னா அப்போ டை ஆயிரும். அப்போ டை பிரேக் பண்றதுக்கு என்ன பண்ணுவாங்க, அடுத்து வந்து சூப்பர் ஓவர் கொண்டு வருவாங்களா. ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல சூப்பர் ஓவர் யார் அப்படின்னா நம்மளுடைய ஸ்பீக்கர். இந்த மாதிரி டை ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்துல ஸ்பீக்கர் வந்து ஓட்டு போடுவாரு. ஓகேங்களா? ஸோ ஐம்பது இரநூத்தி இரநூத்தம்பது இரநூத்தம்பது இந்த மாதிரி டை ஆகி நிற்குது. அப்போ இந்த சமயத்தில் டையை பிரேக் பண்றதுக்காக ஸ்பீக்கருக்கு ஓட்டிங் ரைட்ஸ் கொடுப்பாங்க. இந்த சமயத்தில் மட்டும் தான் என்ன பண்ணுவார், ஸ்பீக்கர் வந்து ஓட்டிங் வந்து போடுவார். ஸோ இப்போ இதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா கேஸ்டிங் ஓட்.
casting vote அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ எந்த சமயத்துலலாம் வந்து இந்த மாதிரி டை ஏற்படுதோ அந்த சமயத்துல மட்டும் இவர் வந்து ஓட் வந்து போடுறாரு. அதுக்கடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நூத்தி எட்டுல நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன்ல ஆர்டிகல் நூத்தி எட்டுல ஜாயிண்ட் சிட்டிங் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஜாயிண்ட் சிட்டிங் அப்படிங்கிறது என்னன்னா கூட்டு கூட்டங்கள், கூட்டு கூட்டங்கள். ஸோ நார்மலா பார்லிமெண்ட்ல லோக்சபா தனியாக உட்காந்து மீட்டிங் நடத்துவாங்க, ராஜ்யசபா தனியாக உட்காந்து மீட்டிங் நடத்துவாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பில்லு பாஸ் பண்ற சமயத்துல பில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஃபர்ஸ்ட் லோக்சபால பாஸ், ரெண்டு ஏதோ ஒரு ஹவுஸ்ல, ஃபர்ஸ்ட் ஒரு ஹவுஸ்ல, அடுத்த ஒரு ஹவுஸ்ல பாஸ் ஆகணும். அதுக்கப்புறம் தான் வந்து பிரசிடென்ட்டுக்கு போகும். பிரசிடென்ட் கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் தான் அது நடைமுறைக்கு வந்து வரும். இப்போ சில பில்ல வந்து சிக்கல் நடக்கும். ஒரு ஹவுஸ்ல வந்து பாஸ் பண்ணிடுவாங்க. உதாரணமா லோக்சபால பாஸ் பண்ணிடுவாங்க, ஆனா ராஜ்யசபால அந்த பில் வந்து பாஸ் ஆகாம அப்படியே கிடப்பிலே கிடக்கும். ராஜ்யசபா என்ன பண்ண மாட்டாங்க, அந்த பில்ல எந்த முடிவுமே எடுக்க மாட்டாங்க. ஸோ அப்போ இந்த மாதிரியான சமயத்துல நம்மளுடைய பிரசிடென்ட் என்ன பண்ணுவார்னா இந்த ஜாயிண்ட் சிட்டிங் கூட்டு கூட்டத்துக்கு வந்து அரேஞ்ச் பண்ணுவாரு. ஓகேங்களா? அந்த மாதிரி கூட்டு கூட்டத்துக்கு அரேஞ்ச் பண்ணும்போது ரெண்டு ஹவுஸ்மே ஒன்னா உட்காந்துருவாங்க. ஒரே ஹவுஸ்ல லோக்சபாவும் இருப்பாங்க, ராஜ்யசபாவும் இருப்பாங்க. ஸோ என்ன பண்ணுவாங்க, அந்த பில் என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு கேட்டு அதுக்கு சுமூகமா ஒரு முடிவு பண்ணி அந்த பில்லை வந்து பாஸ் பண்றதுக்கான வேலைகளை அந்த ஜாயிண்ட் சிட்டிங்ல வந்து பார்ப்பாங்க. சரிங்களா? ஸோ இப்போ இந்த ஜாயிண்ட் சிட்டிங்ல யார் வந்து தலைமை தாங்குவா அப்படின்னா நம்மளுடைய ஸ்பீக்கர் தான் தலைமை தாங்குவார். ஸோ ஜாயிண்ட் சிட்டிங் பொறுத்தவரை யார் தான் அந்த ஜாயிண்ட் சிட்டிங்கை கண்ட்ரோல் பண்ணுவா, ஸ்பீக்கர் தான் வந்து ஜாயிண்ட் சிட்டிங்க்கு பிரசிடிங் ஆஃபீஸராக இருப்பார். சப்போஸ் ஸ்பீக்கர் இல்லைன்னா டெபுட்டி ஸ்பீக்கர், டெபுட்டி ஸ்பீக்கரும் இல்லை ஸ்பீக்கரும் இல்லை அப்படின்னா டெபுட்டி சேர்மேன் வருவார். ஸோ ஜாயிண்ட் சிட்டிங்ல சேர்மனுக்கு எந்த ரோலுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஸ்பீக்கர், ஸ்பீக்கர் வரலன்னா டெபுட்டி ஸ்பீக்கர், இவங்க ரெண்டு பேருமே வரல அப்படின்னா டெபுட்டி சேர்மன் வந்து வருவார். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்லிமெண்ட்ல சில முக்கியமான விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது சீக்ரெட் சிட்டிங் வந்து நடக்கும். ஓகேங்களா? ரகசிய கூட்டங்கள், சீக்ரெட் சிட்டிங் வந்து நடத்துவாங்க. ஸோ சீக்ரெட் சிட்டிங் அப்போ இப்போ நார்மலாக பார்லிமெண்ட்டை பொறுத்து பார்லிமெண்ட்ல ஒரு செஷன் நடக்குது அப்படின்னா அதை யார் வேணாலும் போய் பார்க்கலாம். நீங்க நான் யார் வேணாலும் போய் பார்க்கலாம். உங்களுக்கு வந்து எம்பி சப்போர்ட் இருந்துச்சு, எம்பி தெரிஞ்சவரா இருக்கார் அப்படின்னா அவர்கிட்ட சைன் பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணலாம், யார் வேணாலும் நீங்களோ நானோ இல்லை யாரோ வேணாலும் போயிட்டு நார்மலாக நடக்கிற ஒரு மீட்டிங் வந்து பார்க்கலாம். என்ன நடக்குது பார்லிமெண்ட்ல, யார் யார் என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத தனியாக வந்து பார்லிமெண்ட்ல கேலரி வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி விசிட்டர்ஸ் பார்க்கறதுக்காக விசிட்டர் கேலரின்னு இருக்கும். அந்த விசிட்டர் கேலரியில போயிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ஆனா ஒரு சில கூட்டங்கள் வந்து ரொம்ப முக்கியமான டிசிஷனாக எடுக்கிறாங்கல்ல, நாட்டோடைய செக்யூரிட்டி சம்பந்தமாவோ இல்லை கவர்மெண்டோடைய ஒரு சீக்ரெட் சீக்ரெட்டான விஷயங்கள் சம்பந்தமாவோ ஒரு டிசிஷன் எடுக்கும்போது சீக்ரெட் சிட்டிங் அப்படிங்கிற மாதிரி நடத்துவாங்க. ஸோ அந்த சீக்ரெட் சிட்டிங்ல காமன் மேன் யாரும் உள்ள போக முடியாது. பார்லிமெண்ட்டுக்குள்ள யார் என்ன பண்ண மாட்டாங்க, யாரையும் பார்க்கறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்கு பேர் தான் என்னன்னா சீக்ரெட் சிட்டிங். அந்த மாதிரி சீக்ரெட் சிட்டிங் எப்போ கூட்டணும் அப்படிங்கிறது யாருடைய வேலை தான், நம்மளுடைய ஸ்பீக்கருடைய வேலை. இவ்வளோ பவர் இருக்கு பாருங்க அவருக்கு. ஸோ அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமான பவர் என்ன அப்படின்னா மணி பில். ஸோ பண மசோதா அப்படிங்கிறது கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆர்டிகல் நூற்றி பத்துல பண மசோதா. இப்போ பணம் சம்பந்தமான ஒரு விஷயம் வந்து பார்லிமெண்ட்ல பில்லு பாஸ் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு பேர் தான் பண மசோதா. சிம்பிளா இப்போதைக்கு தெரிஞ்சுக்கோங்க. நமக்கு டைம் கிடைச்சிச்சு அப்படின்னா நம்ம வந்து மணி பில் பத்தியும் பார்க்கலாம். ஸோ மணி பில் பத்தி வீடியோ வேணா மறக்காம மணி பில்லுன்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பா உங்களுக்காக வீடியோ எடுத்து போடுறேன். சரிங்களா? ஸோ மணி பில் அப்படிங்கிறது ஆர்டிகல் நூற்றி பத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ பார்லிமெண்ட்ல ஒரு மசோதா பாஸ் பண்றாங்க. அந்த மசோதால மணி சம்பந்தமா பணம் சம்பந்தமான ஏதோ விஷயம் இருக்கு அப்படின்னா அதுக்கு பேர் தான் மணி பில் அப்படிங்கிறது. ஸோ இந்த மணி பில்ல மணி பில்லை பொறுத்தவரை இதுக்கு யாருக்கு தான் பவர்னு பார்த்தீங்கன்னா லோக்சபாக்கு தான் பவர், ராஜ்யசபாக்கு அந்த அளவுக்கு பவர் வந்து கிடையாது. ஓகேங்களா? ஸோ லோக்சபா தான் வந்து இதுக்கு அதிகமான பவர். அப்போ ஒரு பில்லை மணி பில்லா இல்லையா அப்படிங்கிறத அங்கீகரிக்கிறது யாருன்னா இவர் தான் அங்கீகரிப்பார். ஸோ இவர் வந்து ஒரு பில்லை மணி பில்லுன்னு சொல்லிட்டாருன்னா அந்த பில் மணி பில், இல்லை இந்த பில் மணி பில் இல்லைன்னு சொல்லிட்டாருன்னா அந்த பில் மணி பில் இல்லை. அப்போ ஃபைனலாக ஒரு பில்லை இது மணி பில்லா இல்லையா அப்படிங்கிறத சொல்றது யார் தான்? நம்மளுடைய இந்த ஸ்பீக்கர் தான் வந்து சொல்றாரு. அதுக்கடுத்து இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா டிஸ்குவாலிஃபிகேஷன் டிஸ்குவாலிஃபிகேஷன் டிசிஷன். ஸோ நம்மளுடைய இந்த ஆன்டி டிஃபெக்ஷன்லான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆன்டி ஆன்டி டிஃபெக்ஷன் லா, கட்சி தாவல் தடை சட்டம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த ஆன்டி டிஃபெக்ஷன் லா வந்து எந்த அட்டவணையில் இருக்குது, எந்த ஷெடியூலில் இருக்குன்னு கே தெரிஞ்சுச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் உடனே வந்து கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் ரைட்டாக கமெண்ட் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த ஆன்டி டிஃபெக்ஷன் அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ ஒரு நபர் இருக்காரு, அவர் டிஎம்கேல இருந்து பார்லிமெண்ட்ல எம்எல்ஏ எலெக்ட் ஆகி போயிருக்காரு. ஸோ பார்லிமெண்ட்ல எம்எல்ஏ ஆனது எலெக்ட் ஆகி போனதுக்கு அப்புறமா அவர் என்ன பண்றாரு, டிஎம்கேல இருந்து பிஜேபிக்கோ இல்ல காங்கிரஸ்க்கோ இல்ல சம்திங் வேற ஏதோ கட்சிக்கு வந்து போறாரு அப்படின்னா அதுக்கு பேர் தான் என்னன்னா கட்சி தாவல் தடை சட்டம். ஸோ நீங்க வந்து எந்த கட்சியில செலக்ட் ஆனீங்களோ அந்த கட்சியில தான் கடைசி வரை இருக்கணும். ஓகேங்களா? இப்போ டிஎம்கே மூலியம் எம்பி ஆனீங்க அப்படின்னா அந்த அஞ்சு வருஷம் முடிகிற வரை டிஎம்கேல தான் இருக்கணும். இல்ல இப்போ பிஜேபியில தான் எம்பி ஆனீங்க அப்படின்னா அஞ்சு வருஷம் முடிகிற வரை பிஜேபியில தான் எம்பி ஆகணும். நீங்க அந்த கட்சியில இருந்து வேற கட்சிக்கு போறீங்க அந்த அஞ்சு வருஷம் முடிகிறதுக்குள்ள அப்படின்னா அவ்வளவுதான். உங்களை என்ன பண்ணுவாங்க, இந்த கட்சி தாவல் தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல கொண்டு வரப்பட்ட ஆன்டி டிஃபெக்ஷன்ல ஐம்பத்தி ரெண்டாவது சட்டத்திருத்தம் மூலியமா கொண்டு வந்தாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதுல இது மூலியமா என்ன பண்ணலாம், உங்களை வந்து அந்த பதவியிலிருந்து தூக்கலாம். ஸோ அதை தூக்குறதுக்கான அதிகாரம் யார்கிட்ட இருக்கு அப்படின்னா இவர்கிட்ட தான் இருக்கு. யாரெல்லாம் இந்த மாதிரி கட்சி தாவல் படுறாங்களோ அவங்கள அந்த பதவியிலிருந்து நீக்கிறதுக்கு இவருக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரைட்ஸ் இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்ரி பேனல்னு ஒன்று இருக்கு. ஸோ பார்லி இன்டர்நேஷனல் பார்லிமெண்ட்ரி பேனல் இருக்கு. ஸோ இது இது இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்தியாவுடைய பார்லிமெண்ட் அதுக்கப்புறம் வேர்ல்டோட பார்லிமெண்ட் எல்லாமே கனெக்ட் பண்ற மாதிரியான ஒரு ரோல். ஸோ அதுல இவர் தான் வந்து தலைவராக இருப்பார். அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா பார்லிமெண்ட்ரி கமிட்டி. ஸோ பாராளுமன்றத்தில் வந்து பாராளுமன்ற குழுக்கள்னு இருக்கும். இந்த பாராளுமன்ற குழுக்களுடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னா பார்லிமெண்ட் நிறைய பில் வந்து பாஸ் பண்றாங்கல்ல, அதுல முக்கியமான பில்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அதை இந்த பாராளுமன்ற குழுக்கு வந்து அனுப்புவாங்க, பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு வந்து அனுப்புவாங்க. இதுல யார் இருப்பாங்கன்னா இதுல எம்பிஸ் இருப்பாங்க, மினிஸ்டர்ஸ் இருப்பாங்க, அதே மாதிரி ஆப்போசிஷன் பார்ட்டி, ரூலிங் பார்ட்டி, இந்த மாதிரி எல்லாமே இருப்பாங்க. பிளஸ் எக்ஸ்பர்ட்ஸும் இருப்பாங்க. பார்லிமெண்ட்ல இல்லாத சில எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க. இப்போ எஜுகேஷன் கமிட்டி அப்படின்னா அதுல எஜுகேஷன்ல ரொம்ப முக்கியமான ஆள் இருப்பார். அதே மாதிரி இப்போ டிஃபென்ஸ் கமிட்டினா டிஃபென்ஸ் சம்பந்தமான எக்ஸ்பர்ட் வந்து இருப்பார். ஒவ்வொரு இதுலையுமே வந்து யார் இருப்பா, எக்ஸ்பர்ட் வந்து இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்ப அந்த எக்ஸ்பர்ட் இருக்க அதுக்கு பேர் தான் என்னன்னா அந்த பார்லிமெண்ட்ரி கமிட்டி. நிறைய கமிட்டி இருக்கு. இந்த கமிட்டி ஒவ்வொரு கமிட்டியுடைய சேர்மனையும் யார் தான் அப்பாயிண்ட் பண்ணுவோம் அப்படின்னா கமிட்டியுடைய சேர்மன். ஓகேங்களா? ஸோ கமிட்டியோட சேர்மனை யார் தான் அப்பாயிண்ட் பண்ணுவோம் அப்படின்னா நம்மளுடைய ஸ்பீக்கர் தான் அப்பாயிண்ட் பண்ணுவோம். எல்லா பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கும் வந்து சேர்மனா ஸ்பீக்கர் தான் அப்பாயிண்ட் பண்ணுவார். அதே மாதிரி இவர் வந்து ஒரு மூணு பார்லிமெண்ட்ரி கமிட்டி இருக்கு. அந்த மூணு பார்லிமெண்ட்ரி கமிட்டியோடைய சேர்மன் இவர் தான். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா business advisory committee. So business advisory committee. ரெண்டாவது rules of procedure, rules of procedure. அதுக்கப்புறமா ஜெனரல் பர்பஸ்.
General purpose. So business advisory committee, rules of procedure committee, general purpose committee அப்படிங்கிற இந்த மூணு கமிட்டிக்கும் வந்து யார் தான் தலைவராக இருப்பா அப்படின்னா ஸ்பீ நம்மளுடைய ஸ்பீ Speaker தான் வந்து தலைவராக இருப்பார். சரிங்களா? ஸோ இதுதான் ஸ்பீக்கருடைய முக்கியமான பவர். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிங்கன்னா போதும். அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கான டாஸ்க் என்ன அப்படின்னா ஸ்பீக்கரோடைய ஆர்டிகல்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பாலிட்டியில் படிச்சுங்க. ஸோ நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனில் போயிட்டு Speaker சம்மந்தமாக என்னென்ன ஆர்டிகல்ஸ் இருக்குது, ஆர்டிகல் தொண்ணூற்றி மூணு பார்த்தோம், அதுக்கடுத்து தொண்ணூற்றி ஏழு, இந்த மாதிரி ஒரு சில ஆர்டிகல்ஸ் வரும். ஸோ Speaker சம்மந்தமாக என்னென்ன ஆர்டிகல்ஸ் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இவ்வளோ தான் வந்து Speaker. ஸோ நல்லா பாருங்கள். நம்மளோட டெலிகிராம் சேனல் இருக்குது, ஆசிக் சார் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறத நான் என்னோட டெலிகிராம் சேனல். ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் இந்த பிபிடி நான் வந்து ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ அடுத்து வேறு பாலிட்டிலையோ வேறு ஏதாவது சப்ஜெக்ட்டில் இந்த மாதிரி டாபிக் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் அந்த டாபிக் மட்டும் டைப் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்காக அந்த வீடியோ நான் வந்து எடுத்து போகிறேன் கேஸ். ஸோ எல்லாருமே வந்து நம்மளுடைய morning seven A M current affairs session வந்து டெய்லி கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது வந்து அட்டன் பண்ணுங்கள். ஸோ அது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வேறு என்ன டாபிக் வேணாலும் கமெண்ட் செக்ஷன் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக வீடியோ எடுத்து போகிறேன். Thank you guys, thank you.